வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தூத்துக்குடி பாரம்பரிய மீனவ பெண் பேசுகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க அந்த மீன் வந்து குதிப்பு மீன். நிறைய இடத்துல இதை வந்து சுதும்பு காரல் இல்லாட்டி குதிப்பு காரல்னு சொல்லுவாங்க. இது வந்து டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். சொல்கிற விலைக்கு ஏற்ற டேஸ்ட் இதில் இருக்கும். நீங்கள் வந்து தயங்காமல் இதை வாங்கிட்டு போகலாம். நீங்கள் வந்து இதை எப்படி சமைச்சாலும் இது வந்து சூப்பராக இருக்கும். குழம்பு வைக்கலாம், இல்லாட்டி மஞ்சள் தண்ணின்னு சொல்லுவாங்க. அதாவது தண்ணி அப்புறம் வந்து மஞ்சள் மிளகுலாம் போட்டு அது வந்து அவிச்சு அந்த மாதிரி சூப் மாதிரி குடிப்பாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். இல்லை மசாலா போட்டு நீங்கள் வந்து பெரட்டினாலும் இது வந்து சூப்பராக இருக்கும். ஃப்ரை பண்ணாலும் இது சூப்பராக இருக்கும். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். மற்ற மீன்களை வந்து கம்பேர் பண்ணும்போது இந்த இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். பார்க்க சின்ன மீனாக இருந்தால் கூட இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இது வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதை பார்த்த உடனே ஆசைப்பட்ட அம்மா வந்து ரெண்டு வந்து வீட்டுக்கு தூக்கிட்டு வந்துட்டாங்க. மசாலா போட்டு பொரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு இந்த மீன் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் வந்து மறக்காமல் இந்த நம்பருக்கு வந்து கொஞ்சம் முன்னக்கூட்டியே ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து கிடச்சிரும். சின்ன பிள்ளைங்களுக்கு முக்கியமாக இந்த மீன் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த மீன் வந்து ரொம்ப சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் மறக்காமல் உங்களுக்கு வந்து இந்த மீன் வேணும்னா இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. நம்மளோட கடை விஓசி மார்க்கெட்டில் மீன் மார்க்கெட் சைடு இருக்குது. நேரடியாக வந்து வாங்க விருப்பப்படுறவங்க வந்து பார்த்து உங்களுக்கு தேவையான ஃப்ரெஷ்ஷான மீனை வாங்கிட்டு போகலாம்.